என்னம்மா இன்றைக்கு மரக்கறிகள் மலிவாக இருக்கு என்னம்மா?
மரக்கறி இன்றைக்கு ரொம்ப ரக்கம். கத்தரிக்காய் நூற்றம்பது, நூறு, பைத்தக்காய் நூற்றம்பது, கீரை ஐம்பது, பொன்னாங்கண்ணி எண்பது, எல்லாம் மலிவு.
ஆ
ஒரு சாமான மரவள்ளிக்கிழங்க தவிர
எல்லாம் மலிவு. பொன்னாங்கானி எண்பது, கீரை கீரை ஐம்பது.
இன்றைக்கு விலைகள் வந்து தக்காளி பழம் நூற்றி ஐம்பது ரூபா, அடுத்து வெண்டைக்காய் நூறுரூவா, இப்படியே பைத்தங்காய் நூ நூற்றி ஐம்பது, கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது.
கீரை பிளாக்காய் எல்லாம் இருக்குது. முருக்கங்காய்
திருவிழா தான் மலிவாக வாரது வாரது.
மலிவாக வருது. ஆனால் விரத சீப்பான என்ன மலிவு என்ன எல்லாம்
இப்போ மரக்கறிகள் கிழமையாக அப்படித்தான்.
மலிவாக தான் இருக்கு. என்ன என்ன கருத்த குழம்பு என்ன விலை? என்ன காலமாக இது மரக்கறி விற்கிறீங்க?
ஒரு பத்து வரியம்
பத்து வருஷமா. இப்போ இன்றைக்கு என்னம்மா மரக்கறி இந்த விலைகள் என்னமாய்?
இந்த கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது, வெண்டி ஐம்பது.
ஆ ஆ உறவுகளே வணக்கம். நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சங்கானை மரக்கறி சந்தைக்கு தான் வந்தேன். நான் இன்றைக்கு வந்து சங்கானை மரக்கறி சந்தையில் வந்து இன்றைய மரக்கறி விலை விலைகள் என்ன விலைகள் சொல்லி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த காணொலிக்கு இந்த சேனலுக்கு முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவு தான் ஒருவரே. வாங்க வந்து சந்தைக்குள்ளே போவோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கானை மரக்கறி சந்தைக்கு வந்து இன்றைக்கி போகிறோம். இன்றைக்கி வந்து சங்கானை மரக்கறி சந்தையில் மரக்கறிகள் வந்து என்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சார் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து இதில் வந்து கீரைகள் விற்கிற இடம் வந்து இதில் வந்து இருக்குது. மரக்கறி விற்கிற இடம். பார்ப்போம் வந்து இன்றைக்கு வந்து கீரைகள் வந்து என்ன விலை போ அண்ணா வணக்கம் ஐயா.
ம் இப்படியா பழங்கோ
அப்படியா? அது வார எடுத்துட்டு வார ஐயா சொல்கிறேன். என்னய்யா? நாலு சுரக்காய் நூறுரூவாயா? பொன்னாங்க பொன்னாங்கானி எண்பது, கீரை கீரை ஐம்பது. மற்றது இது என்ன? அகத்தி ஐம்பது. இது என்னது? பனங்கீரை. இது என்ன விலை? அறுபது ரூபா. என்ன எல்லாம் சங்கானை மரக்கறி சந்தையில் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் மலிவேன.
நாலு
ஐயா என்ன விலை கீரை ஐயா?
நாலு கீரை ஐம்பது ரூபாய்யா.
கீரை ஐம்பது ரூபா. என்ன என்னம்மா இன்றைக்கு மரக்கறிகள் மலிவாக இருக்கு என்னம்மா?
மரக்கறி இன்றைக்கு ரொம்ப ரக்கம். கத்தரிக்காய் நூற்றம்பது, நூறு, பைத்தக்காய் நூற்றம்பது, கீரை ஐம்பது, பொன்னாங்கண்ணி எண்பது, எல்லாம் மலிவு.
ஆ
ஒரு சாமான மரவள்ளிக்கிழங்க தவிர மற்ற சகல சாமானும் மலிவு.
எல்லாம் மலிவு, ச சகலம் மலிவு.
ஓ
இன்றைக்கு வந்து மரக்கறி எல்லாம் மலிவாக இருக்காம்.
வெங்காயம் நூறு, நூற்றி ஐம்பது, வெங்காயம் பச்சை மிளகாய் நூற்றி ஐம்பது, இருநூறு, எல்லாம் மலிவு.
கத்திரிக்காய் நூற்றி ஐம்பது எல்லாம் மலிவு மலிவா.
சகல பொருட்களும் மலிவு. இங்கே சங்கானை சந்தை
சங்கானை சந்தையெல்லாம் மரக்கு மலிவு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ எவ்வளோ கீரை வந்து அடுக்கி இருக்குது. இங்கே பாருங்க, ஒன்று ஃபுல்லாகவே இங்கே பாருங்க, ஒருத்தர் எவ்வளோ கீரை அடுக்கி இருக்குது.
அப்படி யாருங்க வாடிக்கை வச்சு என்ன சேர்த்துடுங்க கிட்டோட.
ஐயா ஃபுல்லாக கீரை தான் வச்சிருக்கிறாரு. என்ன இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான கீரை. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் தான் வந்து எல்லாம் குமிச்சிருக்கு. பார்ப்போம் தேங்காய் என்ன. தேங்காய் வந்து இன்றைக்கு வந்து சங்கான மரக்கறி சந்தையில் இருநூறுவா. பாருங்க அவ்வளோ தேங்காய் வந்து குமிச்சிருக்கிறேன். பார்ப்போம் என்னென்ன மரக்கறி விளக்கறி விலைகள் வந்து எல்லாமே கேட்டுட்டோம். எல்லாம் கூடுதலாக வந்து நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா.
வாங்க என்ன
ஐத்த என்ன விலை? பாவக்காய் என்ன விலை?
ஆ வெளியே இருக்கு நானூறு.
விலையா நானூறுரூவா. வேறு கேரட் வந்து ஒரு கிலோ
கரெக்டுங்க அஞ்சூற்றம்பது, அஞ்சூறு, அஞ்சூறு.
ஆ அஞ்சூற்றி ஐம்பது, அஞ்சூறுரூவா போகுது. வேறு முருக்கங்காய்
முருக்கங்காய் முந்நூறு,
முந்நூறுரூவா, ஒரு கிலோ முந்நூறுரூவா. தக்காளி பழம்
தக்காளி பழம் நூற்றம்பது,
முந்நூற்றி ஐம்பது. பைத்தங்காய் அது நூற்றி நூற்றி ஐம்பது.
பைத்தங்காய் அதே விலை தான் நூற்றம்பது, நூற்றம்பது.
பைத்தங்காய் வந்து நூற்றி கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது தான்.
கத்தரிக்காய் நூற்றம்பது தான்.
இன்றைக்கு வந்து மரக்கறி எல்லாம் அதிரடி மலிவு விலையில், அதுவும் வந்து சங்கானை சந்தையில் வந்து இன்றைக்கு இன்னும் மலிவாக இருக்குது மரக்கறிகள் எல்லாம்.
பூவா நானூறு.
பூவா நானூறு.
வணக்கம், கிருபாகரன்.
அண்ணன் பேர் என்ன? எவ்வளோ காலம் இந்த சங்கானை சந்தையில் கொஞ்சம் வைக்கிறீங்க மரக்கறி?
நாங்கள் ஒரு இருபது வருஷம், நான் இருபது வருஷம் இருபது வருஷம்.
இருபது வருஷத்துக்கு மேலே வைக்கிறீங்க. இப்போ இன்றைக்கு வந்து மரக்கறி என்ன விலை?
இன்றைக்கு விலைகள் வந்து தக்காளி பழம் நூற்றி ஐம்பது ரூபா, அடுத்து வெண்டைக்காய் நூறுரூவா, இப்படியே பைத்தங்காய் நூ நூற்றி ஐம்பது, கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது, முருக்கங்காய் முந்நூறு, இப்படியே எல்லாம் கொஞ்சம் விலை குறைவு.
ஓ ஓ ஓ
உருளைக்கிழங்கெல்லாம் இருநூறுவாய்க்கு வந்துட்டு இருநூறுவா விற்கிறோம்.
வந்துட்டு விற்கிறீங்க.
கரெக்டாக முந்நூறுரூவா.
ஆ
இது லீஸ் எல்லாம் முந்நூ முந்நூற்றம்பது, பாவக்காய் எல்லாம் முந்நூற்றம்பது அப்படி போய்கொண்டிருக்குது. உருளைக்கிழங்கு விலை சொல்லியிருக்கிறேன். பீவங்காய் இருநூறு இருநூறுவா விற்கிறோம், நூற்றி எண்பது அப்படி விற்கிறோம்.
வெங்காயம் என்ன விலை?
வேறு என்ன கருணாக்கிழங்கு தான் கொஞ்சம் விலை, சட்டுப்பான சாமான் தானே, அது முந்நூறுரூவா அப்படி விற்கிறோம்.
அது விற்கிறீங்க. இப்போ இன்றைக்கு இன்றைக்கு நார்மலாக வந்து இன்றைக்கு கொஞ்சம் மலிவாக இருக்கா என்ன மாதிரி?
வேறு மரவள்ளி இல்லை, இந்த மா ஒரு மாதம், இந்த ஆடி மாதம் அப்படியா இருக்கும். பிறகு அங்கால திருப்பி ஏறிடும்.
மலிவாக இருக்கும் என்ன? அப்புறம் கொஞ்சம் விலை கூடவே. ஆனால் நல்லூர் திருவிழாவுக்கும் வந்து மலிவாக வருது.
ஆ, நல்லூர் திருவிழா தான் மலிவாக வாரது வாரது கொஞ்சம் கூடும்.
ஆனால் விரத நாளில் கூட விலையாக இருக்கிறது என்ன?
எனக்கு கவரி காப்புகள் அதுகள் நல்ல சன்னதிகளுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
விலை கூடவா இருக்குமே என்ன?
ம் ம் கூடும் கொஞ்சம்.
விலை கூடவே இருக்கு, இது கொஞ்சம் விலை கூடுமே என்ன?
ம் இனி ஓ அடுத்தடுத்தம்மா.
ஓகே ஓகே அண்ணா, நன்றி.
ஓகே, நன்றி.
Thanks. இதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் பூசணிக்காய், முருக்கங்காய், கத்தரிக்காய் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. எல்லாமே மரக்கறிகளும். ஐயா முருக்கங்காய் என்ன விலை உண்டு? ஒரு கிலோ
ஒரு கிலோ நானூறுரூவா.
நானூறுரூவா என்ன? கத்தரிக்காய்
கத்திரிக்காய் இந்த காய் நூறுரூவா.
இ இருநூறா? இருநூறுவா. நார்மலாக என்ன விலை போகுது ஒரு கத்தரிக்காய்?
கத்திரிக்காய் நூறு நூற்றம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா போகுது.
தங்கப்பொருள், தங்கமான பொருள்.
தாங்க.
ஒரு க
வெள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது என்ன ஒரு கிலோ. தக்காளி பழம் இருநூறு. ஒரு ஒரு கிலோ தக்காளி பழம் வந்து இன்றைக்கு இருநூறு. உருளைக்கிழங்கு இருநூறுவா என்ன? வெங்காயம் இருநூறுவா என்ன? ஒரு கிலோ இருநூறு. வெண்டையை கூடுதல் எல்லாமே மரக்கறி மலிவாக தான் இருக்கு என்ன? பச்சை மிளகாய் என்ன விலை போகுது? இருநூறுவா தானே. இப்போ எல்லாமே நார்மலாக இருநூறுவா தான். எல்லாம் வந்து இங்கே ஐயாட்டு வந்து பிரசானம் உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் வந்து சொன்னால் இந்த நீட்டுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மரக்கறி சந்தை தான். அப்படியே மாதிரி எடுத்து ஈரப்பிளாக்காய் எல்லாமே இருக்குது. முருக்கங்காய் இன்றைக்கு வந்து மரக்கறி எல்லாமே விளைவு கூடுதலாக வந்து எல்லாமே வந்து ஒரு கிலோ இருநூறுவாயெல்லாம் இருக்கு இன்றைக்கு. இந்த பைத்தங்காயம் வந்து இருநூறுவா தான். வெண்டிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா வெண்டிக்காய். இந்த கத்தரிக்காய் நூற்றி நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா. கத்தரிக்காய் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. முருக்கங்காய் நானூறுரூவா. முருக்கங்காய் வந்து நானூறுரூவா. பார்த்தீங்கன்னா தேசிக்காய் எல்லாமே இருக்குது. அன்னையிலே வந்து இந்த பெரிய முருக்கு. ஆனால் என்ன விலை முருக்கங்காய் ஒரு கிலோ? அண்ணா நானூறுரூவா. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள். அப்படியே பார்த்து கொண்டு போவோம் என்னென்ன மரக்கறிகள் இருக்குன்னு சொல்லி.
மரவள்ளி கிழங்கு சங்கானை சந்தையில் முந்நூறுரூவா ஒரு கிலோ.
ம் ஒரு கிலோ முந்நூறுரூவா.
ஒரு ஒரு கிலோ முந்நூறு ரூபாய்.
இந்த பனியாடு அந்த வியனடு.
இந்த பாவக்காய் இந்த விலை சொன்னீங்களாங்க? என்ன விலை பாவக்காய்? நானூறு. பாவக்காய் வந்து நானூறுரூவா வந்து. அப்படியே மேலே என்னென்ன மரக்கறி இங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு போவோம். நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்க சொன்னால் நல்லா மலிவு மரக்கறி எல்லாம். இங்கே வேறு பீட்ரூட் எல்லாம் நாங்கள் நிறைய இருக்கிற மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பீட்ரூட் எல்லாம். ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா இன்றைக்கு வந்து பீட்ரூட். நல்ல நல்ல ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா. இன்றைக்கு இப்போ இந்த இப்போ தான் வந்து நல்ல மலிவாக இருக்குது. அதுவும் வந்து சங்கானை சந்தையில் இன்னும் வந்து மலிவாக இருக்குது மரக்கறிகள் எல்லாமே. பாருங்க, அம்மா எல்லாம் வந்து மரக்கறி விற்று கொண்டிருக்கிறா. இதே வந்து ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் எல்லாமே. தக்காளி பழம் எல்லாமே இருக்குது. இந்த தக்காளி பழம் நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா. இங்கே பாருங்க, முருங்கங்காய் எல்லாம் வந்து அப்படியே கொட்டி கிடக்கு. முருங்கங்காயம் வந்து முந்நூறுரூவா அப்படி போகுது இன்றைய விலையல். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள். வெங்காயம், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், பூசணிக்காய் எல்லாமே இருக்குது. வெள்ளை பூசணிக்காய், நீத்துக்காய் எல்லாமே இருக்குது. எங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நிறைய மரக்கறிகள் எல்லாமே இருக்குங்க. ஆ.
துபாய் பூசணி நூற்றி ஐம்பது ரூபா இன்றைக்கு வந்து. வேறு நிறைய ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் எல்லாமே இருக்குது. அந்த விலையெல்லாம் நாங்கள் வந்து நார்மலாக எல்லாம் கேட்டுட்டோம். எல்லா மரக்கறிகளும் வந்து இங்கே இருக்குது.
அவருக்கு வெங்காயம் மட்டும் அவருக்கே தெரியும். அவரு
பாரு, பெரிய பூசணிக்காய் வந்து பூசணிக்காய் வந்து நூறுரூவா. எல்லாம் வந்து அடுக்கி வச்சிருக்கீங்க சார். ஓ சரி, என்ன மலி வேணும் எல்லாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், நான் மரவள்ளி கிழங்கு எல்லாமே இருக்குது. மாங்காயும் இருக்குது, மாங்காய் எல்லாம் இருக்குது. கத்தரிக்காய்
ஆ அதுக்கு ரெண்டு மூணு தான் பத்து மணிக்கு மேலே கொண்டு வருவீங்களே.
இது சொல்லி பார்த்தீங்கன்னா நீத்துக்காய், பூசணிக்காய் எல்லாமே இருக்குது. மாங்காய் ஒன்று வந்து ஐம்பது ரூபா. ஒரு மாங்காய் ஐம்பது ரூபா என்ன? மாங்காய் ஐம்பது ரூபா என்ன ஒரு மாங்காய்? இது கத்தரிக்காய் என்ன விலை இன்றைக்கு ஒரு கிலோ? நூற்றி இருபது. நூற்றி இருபது ரூபா கத்தரிக்காய் வந்து இன்றைக்கு நூற்றி ஐம்பது நூறுரூவா விலையில் போகுது என்ன? அந்த நீத்துக்காய் ஒரு கிலோ ஒரு கிலோ எண்பது ரூபா.
இதுக்கு எழுபது ரூபா கிலோ.
மரவள்ளி கிழங்கு
கிழங்கு நூற்றி அறுபது, நூற்றி எழுபது.
நூற்றி அறுபது நூற்றி எழுபது. இது என்னது? இது பத்தாள்.
இது வத்தாலே இது இருநூறு.
இது என்ன விலை ஒரு கிலோ? இருநூறு. என்ன தேசிக்காய் என்ன மாதிரி ஒரு கிலோ?
இருநூறுவா கிலோ.
கிலோ இருநூறுவா தேசிக்காய். இன்றைக்கு வந்து சங்கான மரக்கறி சந்தையில் பா அப்படியே பார்த்து கொண்டு போவோம் மரக்கறிகள் வந்து என்னென்ன விலைன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரக்கறிகள் இருக்குது. அப்படியே என்னென்ன மாதிரி சொல்லி பார்த்து கொண்டு
அதை போட மாட்டேன், இது போட மாட்டேன்.
என்ன சாமான் என்ன இல்லை, என்ன சாமானை பார்த்து
என்னம்மா சும்மா. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
புஷ்பதேவி.
புஷ்பதேவி. இப்போ சங்கானை மிரக்கறி சந்தையில் எவ்வளோ காலமாக இது மரக்கறி விற்கிறீங்க?
ஒரு பத்து வரியம்.
பத்து வருஷமா. இப்போ இன்றைக்கு என்ன மாதிரி மரக்கறி இந்த விலைகள் என்ன மாதிரி?
இந்த கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது, வெண்டி ஐம்பது, தேசிக்காய் நூறு, அப்படி விலைகளில் போகுது.
ஆ ஆ ஆ எல்லா விலையும். இப்போ நோம்பல தக்காளி பழம்
தக்காளி பழம் நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது, பல மாதிரி போகுது.
இருபது. கத்தரிக்காய்
கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது எடுத்து இருநூறு விற்கிறோம்.
இருபது ரூபா.
புடலங்காய் நூறு, நல்ல உருளைக்கிழங்கு இருநூறு, அப்படி விலைகளில் போகுது.
ஆ அப்போ இன்றைக்கு வந்து நார்மலாகவே கொஞ்சம் மரக்கறி
கொஞ்சம் விழுக்காடு. இப்போ மரக்கறிகள் கிழமையாக அப்படித்தான்
மலிவாக தான் இருக்கு. என்ன அப்ப என்ன வேண்டிய வியாபாரம் நடந்ததா என்ன மாதிரி?
நடக்கு. எடுக்கிற மரவாசியை இப்போ மரவாசியை காட்டி விடுவோம், அது பிரச்சனை.
சரி அம்மா, ஓகே. வந்து சங்கானை சந்தையில் பழங்கண்ட விலையெடுக்க பார்ப்போம். கருத்த குழம்பு என்ன விலை? என்ன
கருத்த குழம்பா கிலோ ஆயிரத்தி நூறுரூவா.
கிலோ ஆயிரத்தி நூறு. என்ன இது இந்தியன் மாம்பழம். என்ன இது என்ன பெயர்?
ஒரு ஆல்போன் இது அறுநூற்றம்பது ரூபா.
அல்போ. இது என்ன விலை ஒரு கிலோ? அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கிலோ வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா. மற்றது நீங்கள் ஆப்பிள் பழம் என்ன விலை விற்கிறீங்க இன்றைக்கு?
ஆப்பிள் பழம் இருநூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது ரூபா. இது வந்து வெள் அம்பலவி.
இது அம்பலவி, அம்பலவி நானூறுரூவா.
அம்பலவி என்ன விலை வந்து? நானூறுரூவா போகுது. என்ன இது இது அம்பலவி. இது கொய்யாக்காய் இரு இருநூற்றி ஐம்பது ரூபா.
கொய்யாக்காய் இருநூற்றம்பது ரூபா விற்கிறோம் கிலோ.
அன்னாசி பழம் ஆ கிலோ என்ன? அன்னாசி கிலோ முந்நூற்றி ஐம்பது.
அன்னாசி கிலோ முந்நூற்றம்பது.
என்ன பப்பா பழம்? உங்களுடைய பப்பா பழம் என்ன விலை? பப்பா பழம் எண்பது ரூபா.
பப்பாசி எண்பது ரூபா விற்கிறோம் கிலோ.
என்ன ஒரு கிலோவா இல்லாட்டி ஒரு ஒரு கிலோ எண்பது ரூபா பப்பா பழம்.
ஒரு கிலோ ஒரு கிலோ.
இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து வெற்றிலைகள் விற்கிற இடம். மற்ற சும்மா சொரியல் சாமான்கள், ஊதுபத்தி, கற்பூரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வாழைப்பழம் விற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். வாழைப்பழங்கள், இளநிகள் எல்லாம் விற்கிற இடம். உழவர் சந்தை சங்கானை. வேறு நிறைய கதலி வாழைக்குலை எல்லாம் அடுக்கி வச்சிருக்கு. தெரிய காணையில் இல்லை, கதலி தான் கொடுத்துட்டே இருக்கு.
ஆ கதலி வாழைப்பழம் வந்து ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாயிலேருந்து அப்படியே தொண்ணூறுரூவா மட்டும் இருக்குது.
விலையாலும் இருக்குது.
வேறு இதர வாழைப்பழம் வந்து அப்படித்தான். இன்றைக்கு நம்ம கொஞ்சம் வாழை வாழைப்பழம் கொஞ்சம் மலிவாக இருக்கா? நம்ம வாழைப்பழங்கள் இன்றைக்கு மலிவாக இருக்கா இல்லாட்டி?
இன்றைக்கோ இன்றைக்கு அதான் சொன்னேன், எழுபது ரூபா எண்பது ரூபா காய்கறி போய் கொண்டிருக்கு.
ஓ ஆ எண்பது ரூபா
நூறு நூற்றி இருபது காய்கறி போய் கொண்டிருக்கு. இதே நூற்றி எண்பது நூற்றம்பது நூற்றி எழுபது தரத்துக்கு ஏற்ற விலையாள் ஏற்ற விலையாள்.
நூற்றி ஐம்பது தரத்துக்கு ஏற்ற விலையில் வந்து கதலி.
கப்பல் முந்நூறுரூவா, இருநூற்றம்பது, இருநூறு, முந்நூற்றம்பதுல இருந்து இருநூறுவா மட்டும் இருக்குது.
கப்பல் வந்து இருநூறுவா இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்கு. என்ன அப்போ இன்றைக்கு பலாப்பழம் என்ன ஒரு பலாப்பழம் என்ன விலை விற்கிறீங்க?
பலாப்பழம் ஒன்று எழுநூறுரூவா, நானூறுரூவா, முந்நூறுரூவா, இருநூறுவாய்க்கும் பலாப்பழங்க.
எழுநூறுரூவா. என்ன பலாப்பழம் வந்து ஒன்று எழுநூறுரூவா.
பலாப்பழத்துக்கு தக்கன விலை.
பலாப்பழங்க கேட்ட விலை என்ன?
இளநீ கிடக்கு நூறுரூவா, நூற்றி இருபது, நூற்றம்பது, நூற்றம்பது, இருநூறுக்கும் கிடக்கு, இருநூற்றம்பதும் கிடக்கு இளநீ.
இளநீ வந்து ஒரு இளநீ நூறுரூவா. என்ன நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் கிடக்கு.
வாழையிலே ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா.
ஆ ஒரு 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 வாழையிலையோ கறி வாழை வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா மட்டும் இருக்காம். ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா மட்டும் கறி வாழை என்ற விலை வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பக்கம் கடைகள் இருக்குது. பாத்திர கடைகள், பிளாஸ்டிக் சாமான்கள், அடுப்புகள்னு சொல்லி இங்காலே இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வாங்கிக்கொள்ளலாம். பாய்கள், திருவெலை, குக்கர்கள் எல்லா இது சாமானும் இங்கேயும் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வந்து நிறைய பலாப்பழங்கள் பலா பழங்கள் வச்சிருக்கிறேன், வாழைப்புளிகள் எல்லாமே இருக்குது.